தமிழ் சினிமாவில் வில்லன் நடிகர்கள் என்றாலே தனி அந்தஸ்து தான். ஆரம்ப காலத்தில் நம்பியார், அசோகன், PS Veerappa மிரட்டினார்கள். அதன் பிறகு நீண்ட இடைவெளிக்கு பிறகு மிரட்டலாக வந்தவர்தான் ரகுவரன். இவர் வில்லனாக பாட்ஷாவில் வராவிட்டால் அந்த படம் அந்த அளவு ஈடுபட்டு இருக்காது. அதற்கு பிறகு என்றால் அது டேனியல் பாலாஜி தான். இவர் உடல் மொழியே அசர வைக்கும் அளவுக்கு கொடூரமான வில்லத்தனத்தை காட்டும். வேட்டையாடு விளையாடு படத்தை பார்த்தால் தெரியும், அவரது கண்களில் அவ்வளவு உக்கிரம் தெரியும். இவர் சமீபத்தில் மறைந்தது திரை உலகையே உலுக்கிவிட்டது. இவரது அண்ணனுமான முரளியைப் போலவே இவரும் இளம் வயதிலே இறந்தது நெஞ்சை பிழியும் சோகத்தை வரவழைத்து விட்டது. அதுவும் இன்னும் திருமணமே ஆகவில்லை. எப்படி இறந்து போனார் என்பது குறித்து பலரும் பல்வேறு வகையான காரணங்களை சொல்லி வருகின்றனர். பொதுவாக மாரடைப்பு என்பது எல்லோரும் சொல்வதுதான். டேனியல் பாலாஜி இறப்புக்கு முன் நடந்தது இதுதான் என்கிறார் பிரபல யூடியூபரும் நடிகருமான பயில்வான் ரங்கநாதன். நீலாங்கரையில் சம்பாதித்து கட்டிய சொந்த வீட்டில் வழக்கம் போல் நண்பர்களுடன் உரையாடி கொண்டிருந்தார். அவர் ஒரு செயின் ஸ்மோக்கர். ஒரு நாளைக்கு 30 சிகரெட் குடிப்பாராம். கடைசி வரை சிகரெட்டை குடித்து முடிப்பாராம். அது இதயத்தில் நிக்கோட்டின் விஷமாக பரவியிருந்தது. அப்போது மாரடைப்பு வந்ததும் மருத்துவமனைக்கு கொண்டு சென்றார்கள். போகிற வழியிலே இறந்து விட்டார். இவ்வாறு அவர் தெரிவித்துள்ளார். இவரது அண்ணன் முரளியும் அப்படித்தான். புகைப்பழக்கம் உடையவர். தூக்கத்திலேயே மாரடைப்பு ஏற்பட்டு அவர் மரணமடைந்தார். புகைப்பிடித்தல் உடல் நலத்திற்கு தீங்கானது, உயிரை குடிக்கும் புகை உயிரை கொல்லும் என்றெல்லாம் எத்தனையோ விழிப்புணர்வுகள் வரத்தான் செய்கிறது. சிகரெட் பெட்டியிலே கூட இந்த விழிப்புணர்வு வாசகத்தை தான் போடுகிறார்கள். அப்படி இருந்தும் அதை விடாமல் செயின் ஸ்மோக்கராக இருந்து குடித்து உயிரை விடுவது என்பது சாவை விலை கொடுத்து வாங்குவதற்கு சமம். இனிவரும் தலைமுறையாவது இது பற்றி விழித்து கொள்ள வேண்டும் என்பதே அனைவரின் எதிர்பார்ப்பாக உள்ளது என்று அவர் கூறியுள்ளார்.